இப்போ இந்த மாதிரியான ஒரு இடர்நிலைகள் வந்து வருகின்ற நேரத்தில் ஆரம்பத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி மக்கள் அனைவரும் ஆஹ், ஒரே இடத்துல வந்து தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்குரிய அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படுகின்ற நேரத்தில், அவர்களுக்கு மருத்துவம் சார்ந்த உதவிகளை வந்து செய்து கொடுக்கிற நேரத்தில், ஒரு வைத்தியரா அல்லது சுகாதார பணியாளர்களாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய சவால்கள் அப்படின்னு சொன்னா என்ன?
இப்போ இப் இப்போ மருத்துவர்களாக அல்லது சுகாதார பணியாளர்களாக இருக்க இரு- இருக்கிற இதுல பிரச்சனை என்னன்னு சொன்னால், நாங்களும் அந்த இடத்திற்கு போகும் பொழுது அப்போ எங்களுக்கு கூட நாங்களும் அந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்படுவோம். இப்படி அப்போ நாங்கள் அதற்கு தேவையான முற்பாதுகாப்போடு செல்ல வேண்டும். அஹ் முக்கியமாக அங்கே இருக்கிற மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த வெள்ளத்துக்குள்ளாக வெறும் கால்களினூடாக நடக்கப்படாது. அ- அ- ஆனால் இது ஒன்றுமே செய்ய முடியாது என்றால் திடீரென்று வந்ததால் அப்போ அந்த பாதிப்பு வரத்தான் போகிறதுனால் சுகாதார ஊழியர்களாக நாங்கள் அந்த இடத்திற்கு அவர்களுக்கு உதவி செய்ய போகும் பொழுது அதற்குரிய ஆயத்தங்களோடு செல்ல வேண்டும். அஹ் முக்கியமாக குடிநீர் போத்தல்களை கொண்டு செல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, தேவையான உணவுகளை கொண்டு செல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, நாங்கள் போகும் பொழுது அஹ், சில நேரங்களில் இந்த சுவாச பாதை நோய்களுக்குரிய சாத்தியம் அதிகம். அப்போ எல்லாரும் வந்து இந்த நேரத்திலே முகக்கவசத்தை அணிவது அஹ், அந்த கேம்பில் இருப்பவர்களுக்கு நல்லது என்று நான் நினைக்கிறேன்.